Hello friends, welcome to En Veettu Samayalin நம்ம ஊர் ஷாப். இன்றைக்கி நம்ம ஊர் ஷாப்பில் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா பிரசவ லேகியம் வந்து செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். En Veettu Samayalல இப்போ நம்ம ஊர் ஷாப்பில் உங்களுக்கு தேவையான மசாலா பொடிகள் எல்லாமே கிடைக்கும். எங்ககிட்ட சாம்பார் பொடி, குழம்பு பொடி, chicken masala, mutton masala, chicken 65, mutton sukka, garam masala, fish fry, மீன் குழம்பு பொடி, இடியாப்ப மாவு வகைகள், சிறுதானிய சத்து மாவு வகைகள் எல்லாமே இருக்குது. அது மட்டும் இல்ல, பேறுகால குழம்பு பொடி, பூசு மஞ்சள், குழந்தைகளுக்கான குளியல் பொடி, தாளிப்பு வடகமும் இருக்கு. இப்போ புதுசா நாங்க ஹேர் ஆயிலும் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். தேவையானவங்க எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர்ல கால் பண்ணி உங்களுக்கு தேவையான பொருட்களை நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். நீங்க ஆர்டர் பண்ண 7 நாட்களுக்குள்ள உங்களுடைய பொருட்கள் உங்க வீடு தேடி வரும். Thank you. இந்த பிரசவ லேகியம் வந்து யார் ஆர்டர் கொடுக்குறீங்களோ அவங்க கொடுத்த அப்புறம்தான் எவ்வளவு தேவையோ அதை மட்டும்தான் நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம். அதனால் தேவை இருக்கிறவங்க நீங்கள் முதலே ஆர்டர் கொடுத்துடுங்க. நாங்கள் வீக்லி ஒன்ஸ் அந்த ஆர்டர் வரதை பொறுத்து நாங்கள் வீக்லி ஒன்ஸ் வந்து இந்த லேகியம் வந்து நாங்கள் செய்கிறோம். இந்த மாதிரி ஒரு அடி கனமான பாத்திரம் எடுத்து வச்சுக்கலாம். அதில் நான் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். நல்லெண்ணெய் தான் ஊற்றணும். இப்போ இங்கே நான் 1/2 கிலோ மலைப்பூடு எடுத்து வச்சுருக்கேன். மலைப்பூடு தான் சேர்க்கணும், அதுதான் நல்லது. எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ இந்த பூண்டை சேர்த்துக்கலாம். நல்லா ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் நல்லா வதக்கணும்.
இது என்ன பூடு? மலைப்பூடு.
மலைப்பூடு தான் சேர்க்கணும், அதுதான் ரொம்ப நல்லது. இது வந்து இந்த லேகியம் வந்து குழந்தை பெற்றவங்க மட்டும்தான் சாப்பிட்ணுமா அப்படின்னா இல்லை. நமக்கு சாதாரண அந்த கேஸ் ட்ரபிள் இருக்குது, இல்லை நம்ம ஹெவியாக மட்டன் சிக்கன்லாம் சாப்பிட்ருக்கோம், விருந்துக்கு போய் நல்லா மட்டன் சிக்கன்லாம் சாப்பிட்ருக்கோம், அந்த மாதிரி டைமில் நான் ஜீரணம் ஆகணும் அப்படின்னாலும் இந்த லேகியத்தை நைட்டு வந்து சாப்பிட்டுட்டு கொஞ்சம் போல் சுட தண்ணியை குடிச்சிட்டு நீங்கள் தூங்கிக்கலாம். நல்லா ஜீரணம் ஆகிடும்.
சைஸ் எவ்வளோ எடுக்கலாம்மா?
ஒரு ஸ்பூன்.
ஒரு சரி,
இதில் இன்னொன்று என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து இந்த பூண்டு இதெல்லாம் சேர்த்துருக்கறனால நல்லா ஜீரணமாகும். அதே மாதிரி வாயு சம்மந்தப்பட்ட கேஸ் ட்ரபிள் இருக்கிறவங்களும் இதை வந்து எடுத்துக்கலாம். நீங்கள்
நானாக எடுத்துக்கலாங்கிற.
எடுக்கும் போது நீங்கள் ட்ரை ஸ்பூனை வச்சு தான் நீங்கள் எடுக்கணும். தண்ணி பட்டுச்சு அப்படின்னா பூசணை பிடிஞ்சிடும். அதனால் பார்த்து கவனமாக எப்பயுமே வந்து நீங்கள் எடுக்கும்போது ஸ்பூனை வந்து ஒரு தடவைக்கு 2 தடவை நல்லா தொடச்சிட்டு இந்த லேகியத்துக்குள்ளே போடுங்க, அதான் நல்லது. பொன்னிறமாக வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் வெள்ளைப்பூடை எடுத்துடலாம் எண்ணெயிலேருந்து.
முதல்ல ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன் நான்.
ஆமாம், ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிட்டு தான் எடுங்க. இல்லைன்னா நீங்கள் எடுக்கிறதுக்குள்ளேயே இன்னும் நிறையா ப்ரௌனிஷாக வதங்கிடும் நிறையா. அதனால் ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்துக்கலாம். இப்போ இந்த பூண்டை நசுக்கிக்கலாம். ஏன்னா முழுசாக போட முடியாது, கொஞ்சம் நசுக்கிட்டால் தான் அந்த இது வந்து நல்லாயிருக்கும் நமக்கு.
அந்த சூட்டோட சூட்டாக நசுக்கிறேன்.
சூட்டோட சூட்டை அப்படியே நசுக்கி விட்டுடலாம். சில லேடிஸ் வந்து என்ன செய்வாங்க, இந்த வெள்ளைப்பூடு வந்து முழுசாக இருந்தால் சாப்பிட மாட்டாங்க. அதனால் வந்து கொஞ்சம் நம்ம நசுக்கி விட்டுட்டோம் அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் நமக்கு. அது வந்து அந்த லேகியத்துக்குள்ளே இருக்கிறதே வந்து தெரியாது. இந்த மாதிரி பூண்டை வந்து நசுக்கி வச்சுக்கோங்க. இப்போ நாம் பூண்டு வதக்கணும். அந்த எண்ணெயை வந்து நான் தனியாக எடுத்து வச்சிட்டேன். கடைசியில் தான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கணும். இப்போ வந்து நம்ம வெள்ளை பாகு எடுத்து வச்சுருக்கேன் இல்லையா, இதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். 1/2 கிலோ பூடுக்கு ஒரு டம்ளர் இஞ்சி சாறு சேர்த்துக்கிறேன். இஞ்சி சாறும் வெள்ளைப்பாகும் நல்லா கொதிச்சு வந்துட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம நசுக்கி வச்ச இந்த பூண்டை வந்து சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து 1 2 இருந்தால் தான் நமக்கு வாயில் இது பண்ணும் கிடைக்கும், நல்லாவும் இருக்கும். அதுவும் நல்லா தான் இருக்கும்.
ஆ ஒன்று
1 2 தட்டி வச்சுருக்கோம் இல்லையா, வாயில் கிடைக்கிறது நல்லா இருக்கும், டேஸ்ட்டு நல்லா இருக்கும் நமக்கு சாப்பிட்றதுக்கு.
ஆ தட்டி வைக்கல, நசுக்கி வச்சுருக்கோம்.
நசுக்கி வச்சுருக்கிறது தான்.
ஆ
முழுசாக போட்டால் அதுவும் நல்லா தான் இருக்கும். ஆனால் சிலருக்கு வந்து அது பிடிக்காது.
ம்
அதனால்
நல்லா நசிச்சு வச்சாச்சு.
நசுக்கியாச்சு நல்லா. பூண்டு போட்டு ஒரு 2 கொதி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நாம் இந்த பேறுகால குழம்பு பொடியை வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அது வந்து அதில் கரைஞ்சி வரணும் நல்லா. இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தான் போடணும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த நல்லெண்ணெயை கொஞ்சம் சேர்த்துக்கலாம் இதில். இன்னும் கொஞ்சம் பொடி சேர்க்கலாம். இப்போ பொடி மாற்றி மாற்றி சேர்த்துக்கிட்டே இருக்கணும். அப்படியே அல்வா பதத்துக்கு வரணும். அப்படியே சுருண்டு வரும்.
பிரிஞ்சு வரும் பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டுருக்கு.
ம்.
இந்த ஸ்டேஜில் நம்ம நெய் சேர்க்கணும், சேர்த்துடலாம். இது நல்லா நெய்யும் எண்ணெயும் நல்லா இதாகி மேலே மிதங்கிட்டு வரும். இப்போ இறக்க போகிறோம். இறக்குறதுக்கு முன்னாடி தேனை ஊற்றிக்கலாம். தேன் ஊற்றியாச்சு, ஆஃப் பண்ணிட்டேன். இந்த எண்ணெய் வந்து நல்லா மேலே மிதங்கினா தான் உங்களுக்கு வந்து லேகியம் வந்து நல்லாயிருக்கும். ஒவ்வொரு தடவையும் நீங்கள் எடுக்கும் போது நல்லா கிண்டி விட்டுட்டு நீங்கள் வந்து எடுக்கணும். இந்த எண்ணெய் வந்து அப்படியே ஒரு நாள் வச்சுருக்கும் போது அது அப்படியே நல்லா அந்த இதோடு சேர்த்து அப்படியே நல்லா இறுகி இருக்கும். அவ்வளோதான் பதம். இதை மாற்றிடலாம், வேறு சட்டிக்கு மாற்றிடலாம். நேற்று கிண்ண லேகியம் இன்னைக்கு பேக் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த லேகியம் வந்து யார் கேட்குறீங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம். அதனால் வேணுங்கிறவங்க நீங்கள் முதல்ல ஆர்டர் கொடுங்க. நாங்கள் வாரத்துக்கு ஒரு நாள் தான் செய்கிறோம். செஞ்சு தேவை இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அனுப்பிட்டுருக்கோம். இந்த வீடியோ இதோட முடியுது. நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.